துலாம் ராசிக்கு இந்த குரு அதிசார பயிற்சி செய்யும் யோக பலன்கள். எப்போ தான் நாங்கள் எங்களுக்கும் விடிவு காலம் வராதா, எப்போ எங்களுக்கு நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு தேடிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல நேரம், நல்ல வாய்ப்பு வந்திருக்கு. அது இந்த குரு அதிசார பயிற்சி. மூணு ஆறுக்குரிய உச்சம் பெறும் காலகட்டத்தில் உச்சம் மட்டும் பெற்றால் அதில் வக்ரமும் பெறுவார். இந்த வக்ரம் தான் நம்ம ஹைலைட்டு. இந்த வக்ரம் மூணு ஆறுக்குரிய வக்ரம் பெற்றிருக்கும் போது பார்த்திங்கன்னா மார்ச் வரைக்குமே வேலை செய்யும். அந்த காலகட்டத்தில் நமக்கு மிகப்பெரிய யோகத்தை செஞ்சுருவார். தொழிலதிபரை மீட் பண்ணி அதில் மிஸ் ஆனது, ஆன்மீக குருமார்கள், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி. இப்போ என்ன பண்ணணும், அந்த குரு அதிசாரத்தில் எல்லாமே ஸ்பீடு படுத்துது. அப்போ வேக வேகமாக பார்க்கக்கூடிய அம்சம் உண்டு. தொழில் சம்மந்தப்பட்டது முதல் தொழிலை பார்த்துருவோம். தொழில் சம்மந்தப்பட்ட விருத்தி அடைகிறது, ஒன்றை இன்னொன்றாக வலுப்பெறுகிற காலத்தில் குரு பதவி மாற்றம் உண்டு. பதவி அப்படின்னு சொல்கிறது பதவி மாற்றம் உண்டு. பதவி அப்படின்னா என்னென்னா, சங்கங்கள் சபைகளில் ஏதோ ஒரு இதில் உங்களுக்கு ஒரு பொறுப்புகள் கிடைக்கும். செய்யும் தொழிலில் புது யுக்திகள் இன்வால்வ் ஆகும். நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அதுக்கு பேரலாக அந்த இந்த தொழில் டிஸ்டர்ப் ஆகாமல் ஒரு தொழில் டெவலப் ஆகிட்டே இருக்கும். இன்னொன்று அதை விட முக்கியமாக பார்த்திங்கன்னா ஒரு சில பாவ கிரகங்கள் உங்களுக்கு ஃபேவராக இருக்கணும். அப்போ தான் எதிரிகளை எப்போ பார்த்தாலும் அந்த மாதிரி கிரகம் பிளானட்டரி காம்பினேஷன் இருக்குன்னு சொல்லி குடும்ப வாழ்க்கைக்கு செட் ஆகுமான்னு பார்க்க முடியாது. அப்போ ஒரு சிலருக்கு மட்டும்தான் டே ட்ரேடிங் செட் ஆகும். VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். துலாம் ராசிக்கு இந்த குரு அதிசார பயிற்சி செய்யும் யோக பலன்கள். எப்போ தான் நாங்கள் எங்களுக்கும் விடிவு காலம் வராதா, எப்போ எங்களுக்கு நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு தேடிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல நேரம், நல்ல வாய்ப்பு வந்திருக்கு. அது இந்த குரு அதிசார பயிற்சி. மூணு ஆறுக்குரிய உச்சம் பெறும் காலகட்டத்தில் உச்சம் மட்டும் பெற்றால் அதில் வக்ரமும் பெறுவார். இந்த வக்ரம் தான் நம்ம ஹைலைட்டு. இந்த வக்ரம் மூணு ஆறுக்குரிய வக்ரம் பெற்றிருக்கும் போது பார்த்திங்கன்னா மார்ச் வரைக்குமே வேலை செய்யும். அந்த காலகட்டத்தில் நமக்கு மிகப்பெரிய யோகத்தை செஞ்சிருவார். அப்போ என்ன என்ன பலாபலன்னு பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல காலம் பிறந்திருக்கு இந்த துலாம் ராசிக்கு. முதல்ல குரு அதிசாரத்தில் வரும்பொழுது ரெண்டு நாலு ஆறாம் வீட்டை குரு பார்க்கிறார். அப்போ தனம் பொருளாதார ரீதியாக வலுப்படும். வரவேண்டிய பணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு கமிஷன் வகையில் இருக்கலாம், ஒரு நட்பு ரீதியாக இருக்கலாம். கொடுக்கல் வாங்கல்கள் சீராகுங்க. ஏன்னா மூணு ஆறு சம்மந்தப்பட்டது. நிறைய பேர் சார் வேலையை மாத்திரம் நல்லா இருக்குமா? நிச்சயமாக வேலை ரீதியாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. வேலை மாறுதலுக்கு உண்டான காலகட்டம் வந்தாச்சு. இப்போ நீங்கள் முயற்சி பண்ணால் வேலையும் கிடைக்கும், லோனும் கிடைக்கும். பட் லோன் ஆல்ரெடி இருக்கிறவங்க அடைக்க வாய்ப்பு உண்டு. இப்போ கையிருப்பு பணம் இருப்பது ரொம்ப முக்கியம். ராசிக்கு சில மாதங்களாக பார்த்திங்கன்னா மருத்துவ செலவு சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மருத்துவ செலவு, இந்த மருத்துவ செலவு, ஒன்று மாற்றி ஒன்று, அந்த வண்டி ரிப்பேர் பண்ணது, சொந்த பந்தங்கள் நிறைய பேர் வந்து இந்த ஃபங்க்ஷன்லாம் நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இறுதியில் அவமானப்பட்டு இந்த துலாம் தான். அவ்வளோ செஞ்சியும் சரியாக பேர் வரலையே இப்படிங்கிற ஒரு ஒரு மனத்தாக்கம். ஸோ என்னென்ன எலக்ட்ரானிக்கல் டிவைசஸ் ஒன்று மாற்றி ஒன்று போய்கிட்டே இருக்குதுங்க. டிவி ரிப்பேரு, ஒயரிங் ரிப்பேரு, இப்போ தான் பல்பு மாற்றணும், திரும்பி தான் வண்டியில் ப்ராப்ளங்கிறாங்க. ஏங்க எங்களுக்கு மட்டும் கால சூழ்நிலை அதெல்லாம் மாறுறது தான் இப்போ வந்திருக்கு. இதை விட குறிப்பாக இந்த ஜா ஜாதகர் பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் முயற்சி பண்ணி ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு நைன்ட்டி நைன் வந்துடுவார். அந்த ஒரு பர்சன்ட் மிஸ் ஆகும் பாருங்கள். மிகப்பெரிய தொழிலதிபரை மீட் பண்ணி அதில் மிஸ் ஆனது. ஆன்மீக குருமார்கள், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி. இப்போ என்ன பண்ணணும், அந்த குரு அதிசாரத்தில் எல்லாமே ஸ்பீடு படுத்துது. அப்போ வேக வேகமாக பார்க்கக்கூடிய அம்சம் உண்டு. தொழில் சம்மந்தப்பட்டது முதல் தொழிலை பார்த்துருவோம். தொழில் சம்மந்தப்பட்ட விருத்தி அடைகிறது, ஒன்றை இன்னொன்றாக வலுப்பெறுகிற காலகட்டம். பத்தில் குரு பதவி மாற்றம் உண்டு. பதவி அப்படின்னு சொல்கிறது பதவி மாற்றம் உண்டு. பதவி அப்படின்னா என்னென்னா, சங்கங்கள் சபைகளில் ஏதோ ஒரு இதில் உங்களுக்கு ஒரு பொறுப்புகள் கிடைக்கும். செய்யும் தொழிலில் புது யுக்திகள் இன்வால்வ் ஆகும். நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அதுக்கு பேரலாக அந்த இந்த தொழில் டிஸ்டர்ப் ஆகாமல் ஒரு தொழில் டெவலப் ஆக போகுது. அந்த தொழிலை கையிருப்பு பண்ணிக்கலாம். அதற்கு சாதகமாக வாய்ப்புகள் தேடி வரும். கையிருப்பு பணம் இருக்கும். குடும்ப சூழ்நிலை, குடும்பத்தோட சப்போர்ட் வரும். குடும்ப சூழ்நிலை சப்போர்ட் வரும். அந்த சூழ்நிலைகள் ஏற்படுகிற காலகட்டங்கள், புகழ் வருகிற காலகட்டங்க. குறிப்பாக சில மாதங்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு புகழ் பெறுகிறது. ஆன்லைன் மூலமாக விளம்பரம் பண்ணி வேர்ட் ஆஃப் மவுத்தில் உங்களை பற்றி சொல்கிறது, உங்களுக்கு அவ்வளோ தொழிலை டெவலப் பண்ணலாம். ஒரு க புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னா பண்ணலாம், அந்த மாதிரி இருக்குது. பட் ஜாதகம் தசாபுத்தி அதையும் பார்க்கணும். நம்ம கோச்சார பலன் சொல்கிறோம். இது ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் வந்துடும். மற்றதை அதை பார்க்கணும், அதை மைண்டில் வச்சுக்கணும். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் இல்லையா. அடுத்த மாணவர்களுக்கு இதுதான். மாணவர்களை எண்ணிய விஷயங்கள் எல்லாம் சக்ஸஸ் ஆகிற காலகட்டம். மாணவர்கள் நல்லா ஹார்ட் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இந்த நேரத்தில் என்ன புது புது நிறைய விஷயத்தை லேர்ன் பண்ண வேண்டியது. இப்போ தான் புரிதல் ஏற்படும். இந்த புரிதல் அப்படியே போக போக நல்லா டெவலப் ஆகும். டென்த்து ப்ளஸ் டூ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நல்ல மார்க் எடுக்கக்கூடியது. கோச்சிங்கில் புரிதல் உண்டு. ரிவிஷன் பார்க்க பார்க்க நல்லா டெவலப் ஆகிருப்பீங்க. நல்ல காலம் பிறந்துட்டேன். சார் எங்களுக்கு வேலையில் இருக்கலாமா இல்லை மாற்றிடலாமா? இந்த ஒரு கேள்வி. வெளிநாடு ட்ரை பண்ணலாமா இல்லை வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் போகலாமா? இருக்கிற இல்லை இருக்கிற பக்கமே ப்ரமோஷன் கிடைக்குமா? இத்தனை கேள்விகள் மண்டையில் ஓடிட்டுருக்கோம். அதற்கு தீர்வு இப்போ என்னென்னா, முதல் ஃபஸ்ட்டு கேள்வி, வேலை செய்யும் இடத்திலே இருந்து மாறுவதற்குண்டான காலகட்டம் வந்திருக்குது. ஃபஸ்ட்டு பாயிண்ட் மாறிக்கங்க. அதே வெளிநாடு வாய்ப்புகள் ரொம்ப அப அபரிமிதமாக இருக்குது. வெளிநாடு போகலாமா? நிச்சயமாக போகலாம். போகக்கூடிய கால சூழ்நிலை உண்டு. சென்று அதில் வளர்ச்சி அடையக்கூடியது. ஒரு சிலருக்கு நம்ம ஜாதக ரீதியாக பார்த்து தான் சொல்கிறேன் சார், உங்களுக்கு இப்போ பிஸ்னஸ் பண்ணலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு ஜாதக ரீதியாக வேலையாக பிஸ்னஸாக அப்படின்னு தெளிவாக சொல்லுவாங்க. உங்களுக்கு பிஸ்னஸ் இல்லைன்னு சொன்ன ஜாதகம் உண்டு. ஃபஸ்ட்டு அதை ஜாதக ரீதியாக பார்த்து தான் கிளாரிட்டியாக இருக்கணும். ஒரு சிலருக்கு சொல்லுவோம் வேலை மாறுங்கம்மா, ஆனால் இருக்கிற இடம் கம்ஃபர்டபுளாக இருந்துட்டோம், சம்பளம் கம்மினா இந்த மாதிரி இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சார் என் ஒய்ஃபு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, இப்போ நான் மாற முடியாத சூழ்நிலை, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வேணால் ஓகே. பட் இந்த டிசிஷனுக்கு உங்களுக்கு ஜாதக ரீதியாக பார்த்தா ஒரு சிலர் சொன்னேன் சார் மாறுங்க, நீங்கள் ஃபேமிலி விட்டு வெளியூர் போயிட்டு வாங்க, நல்லபடியாக இருக்கும், அந்த அளவுக்கு சொல்லலாம். ரைட். இப்போ லோன் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் ஆல்ரெடி சொன்னேன். லோன் வேணும்னா மட்டும்தான் வாங்கணும். இப்போ கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுப்பாங்க. ஆனால் லோன் அப்ளை பண்ணால் க நிச்சயமாக இருக்கும். கடன் என்ற ஒரு பிரச்சனையில் தான் மீண்டு வர வாய்ப்புண்டு. எதிரிகள் விலகிற சூழ்நிலைங்க. இந்த நேரத்தில் சில காலமாக பார்த்திங்கன்னா இந்த கண் திருஷ்டியாக இருக்கலாம், எதிரிகள் தொந்தரவாக இருக்கலாம், வீட்டில் வளர்த்தின பெட் அனிமல்ஸ் ஒன்று ஒன்று இறந்தது, சார் மீன் வளர்த்துற இறந்துக்கிட்டே இருக்குது, பழம் அழுகுது, தேங்காய் உடைச்சாலும் எங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக நேராக உடைய மாட்டேங்குது, இது மாதிரிலாம் பண்ண பார்த்தாங்க.
அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு திருஷ்டி தோஷமாக இருந்தது தான் மாற்றுக்கருத்தில். இப்போ திருமணத்தை பற்றி பேசுவோம். திருமணம் இருக்கா இல்லையா? நிச்சயமாக சொன்னால் திருமணம் உங்களுக்கு காலகட்டம் ஜூன் ரெண்டு வரைக்கும் அமோகமாக இருக்குது. அப்போ இப்போ திருமண காலகட்டம் தான் போயிடுது. அதிசார பயிற்சியில் என்ன நடக்குதுன்னா, திருமணம் ஆல்ரெடி இருக்கிற தடைகளை விளக்குற காலகட்டம். அப்போ ஏதோ பரிகாரம் இருந்தால் அந்த பரிகாரத்தை செய்து நிவர்த்தி பண்ண வேண்டிய காலகட்டம். திருமணம் இப்போ ஃபிக்ஸ் ஆகும்னு சொல்ல முடியாது. ஆல்ரெடி பண்ணது மட்டும் ப்ராசஸ் ஆகுமே தவிர திருமணம் என்ற ஒரு பாக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் திருமண பேச்சுவார்த்தைகள் பேசலாம், ஆனால் உறுதி எடுக்கிற காலகட்டம் அல்ல. இந்த கொஞ்சம் கோபத்தை குறைத்த துலாம் ஜெயிக்குது. ஆண் பெண் இருவருக்குமே சொல்கிறது, கோ கொஞ்சம் கோபத்தை குறைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. குறிப்பாக பெண்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ தான் வீட்டிலே வச்சு பிஸ்னஸ் பண்ணலாம், ஒரு ப வருமானம் பண்ணுறது, கௌரவம் வர வேண்டிய சூழ்நிலைகள், குழந்தைகள் வளர்ப்பில் இதெல்லாம் கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ரா அக்கறை வரக்கூடிய காலகட்டம். நிறைய குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கிற காலகட்டம். நாலாம் இடம் தான் தாய்மை. தாய்மை அடைய வாய்ப்பு உண்டு. தாய்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் என்ன இருந்தாலும் தீர்வு வருகிறது. குடும்பத்தில் புது நபர்கள் அறிமுகம், அது திருமணம், குழந்தை பிறப்பாக இருக்கலாம், இல்லை பிரிந்தவர் ஒன்று சேரலாம். கணவன் மனைவி பிரச்சனை இருக்கலாம் இருக்குது சார், அதெல்லாம் சால்வ் ஆகணும். இப்போ பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் உண்டு, அது ஆழமாக ஆரோக்கியம் பண்ணுறோம். பொதுவாக அந்த துலாத்துக்கு எப்பவுமே சிறு சேமிப்பு பேங்க்கு பேங்க் சம்மந்தப்பட்டது, ஃபிக்ஸட் டெபாசிட்டு, ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் யூஸ் ஆகும். ஷேர் மார்க்கெட்னா டே ட்ரேடிங் கிடையாது, கிரிப்டோ கிடையாது, மற்ற இன்வெஸ்ட்மெண்ட். மியூச்சுவல் ஃபண்டில் போடுறதெல்லாம் செட் ஆகும். நிறைய பேர் மியூச்சுவல் ஃபண்ட் போடுவாங்க, இடிஎஃப் கேட்பாங்க. துலாம் ராசிக்கு இயற்கையாகவே சூப்பராக இருக்குது, அது பண்ணிக்கலாம். அப்போ தெரிஞ்சு பண்ணிட்டு பண்ணுங்கள். நான் நிறைய பேர் அதை கேள்விகள் கேட்கறனால அதை பதில் சொல்கிறோம். அப்போ ட்ரேடிங் அப்படின்னாலே ஜாதகத்தில் சந்திரன் வலு இருக்கணும். இன்னொன்று அதை விட முக்கியமாக பார்த்திங்கன்னா ஒரு சில பாவ கிரகங்கள் உங்களுக்கு ஃபேவராக இருக்கணும். அப்போ தான் எதிரிகளை எப்போ பார்த்தாலும் அந்த மாதிரி கிரகம் பிளானட்டரி காம்பினேஷன் இருக்குன்னு சொல்லி குடும்ப வாழ்க்கைக்கு செட் ஆகுமான்னு பார்க்க முடியாது. அப்போ ஒரு சிலருக்கு மட்டும்தான் டே ட்ரேடிங் செட் ஆகும். அதில் மனநிலைமை, சந்திரனோட ஆதிக்கம் ரொம்ப முக்கியம். அதனால் அதை அதிகமாக நான் ரெஃபர் பண்ணுறதில்ல. இப்போ உங்களோட தந்தை, தந்தையின் உடல்நிலை, தந்தையின் விஷயத்தில் கொஞ்சம் கவனம். ஏன்னா உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதி நிறையா வக்கரம் பரிவர்த்தனை மாறி மாறி நடக்குது. தந்தை தந்தை வழி உறவுகள் கவனமாக இருங்க. தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புண்டு. முடிவுகளை மாற்றிக்கொண்டே இருப்பார். லாங் ட்ராவல் பிளான் பண்ணது ரெண்டு மூணு டைம் பிளான் மாறிடும். சார் ஃபாரின்லாம் பிளான் பண்ணேன், வெளியூர் பிளான் பண்ணேன், ரெண்டு மூணு டைம் ஐ இது மாறிடுச்சு, ஐடியாஸ்க்கு மாறிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். கவனம். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த காலேஜ் சம்மந்தப்பட்டது, கோயில் சம்மந்தப்பட்டது, கும்பாபிஷேகம் சம்மந்தப்பட்டது டேட்டெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக நிச்சயமாக இதான ஃபைனலைஸ் பண்ணிட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் டிக்கெட் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணிட்டு மாற்றினதெல்லாம் நிறைய துலாம்.
இப்போ அந்த குரு அதிசார பயிற்சியில் எதெல்லாம் ஃபஸ்ட்டுனா, வேலை நல்லாயிருக்கு, பிஸ்னஸ் சூப்பர், திருமணத்துக்கு பேச்சுவார்த்தை பேசுங்க, உறுதி பண்ண வேண்டாம். வீடு, இடம், வண்டி, வாகனம் சூப்பர். மாணவர்களுக்கு நல்லபடியாக இருக்கிறது. தொலைந்து போன பொருள் ஏதோ ஒன்று கிடைக்கலாம். இன்சூரன்ஸ் வகையில் இது யோகமாக இருக்குது. அப்போ அந்த தந்தை தந்தை வழி உறவு நல்லாயிருக்கு. பட் டிக்கெட் சம்மந்தப்பட்டது, டிரான்சாக்ஷன் சம்மந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் கவனம். ஆக மொத்தம் இது சிறப்பான அதிசார பயிற்சியாக இருக்குது. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.